நான் பிஜேபி கிடையாது, நான் பாட்டாளி மக்கள் கட்சி. இருந்தாலும் ஒரு பாரத பிரதமரை இவ்வளோ கொச்சத்தனமாக போடுறதை என்னால் ஏற்றுக்க முடியாது. நம்ம பாரத பிரதமரை ட்ரம்ப்புக்கு முன்னாடி அதான் ஒரு செயின் போட்டு கட்டிட்டு இருங்கிற மாரி ஒரு கார்ட்டூன் விகடன் வெளியிடுது. இதுதான் ஊடக சுதந்திரமா? இதேமாரி ட்ரம்ப்பை அமெரிக்கா நாட்டில் உள்ள ஒரு ஊடகம் இதேமாரியே செஞ்சிட்டுனா என்ன நடக்கும்? இந்தியாவில் அந்த அளவுக்கு ஊடக சுதந்திரம் கொடுத்தது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நான் பிஜேபி கிடையாது, நான் பாட்டாளி மக்கள் கட்சி. இருந்தாலும் ஒரு பாரத பிரதமரை இவ்வளோ கொச்சத்தனமாக போடுறதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஒரே காரணம் இதுதான், ட்ரம்ப்பை அதே அமெரிக்காவில் உள்ள ஒரு ஊடகம் இதேமாரியே போட்டால் அந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்? எல்லாத்துக்கும் எல்லை மீறி விவாதிக்கிறதையும் ஊடகங்கள் கைவிட்டுருங்க. நடந்த சம்பவத்தை மட்டும் போடுங்க, அதான் ஊடகம். ஊடகங்கிறது வந்து நடந்த சம்பவத்தை போடுறது தான் ஊடகம். எல்லை மீறி விவாதிக்கிறது, நீங்களே நல்லவன் கெட்டவனை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது வந்து இது ஊடகம் கிடையாது. நான் பார்த்தோன்னா ஆதங்கத்தில் நம்ம பாரத பிரதமரை இப்படி போடுவது ஒரு அமெரிக்கா ஜனாதிபதி முன்னாடி இப்படி ஒரு அமெரிக்காவில் உள்ளவனே பார்த்தாலும் எவ்வளோ ஒரு ஒஸ்ட்டான ஒரு விஷயம், நமக்கு எவ்வளோ கேவலம், ஒரு இந்தியனா நமக்கு எவ்வளோ ஒரு கேவலம். விகடனில் நீங்கள் போடுறது அமெரிக்காவில் உள்ளவங்க பார்த்தா கூட மொத்த இந்தியர்களையும் பார்வை தான் நம்ம பிரதமரை முடிவு பண்ணுவாங்க. ஊடக சுதந்திரத்தை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. ஊடகத்தை தர்மத்தைப்படியும் நடந்தீங்க. ஊடக தர்மம்னா அது என்ன?